ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோவில் நம்ம summer special cotton saree collection தான் பார்க்க போகிறோம். REDHILLS Revathi ஸ்டோரில் இருக்கக்கூடிய கலெக்ஷன் வந்து பார்த்துடலாம். இங்கே வந்து ஸ்டார்டிங் வந்து ஒரு ஒன் ஃபிஃப்டியில் இருந்தே காட்டன் saree நிறைய கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ஓவரால் வந்து நான் கலந்து காமிச்சிருக்கேன். நீங்கள் நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். நிறைய வெரைட்டி வந்து நீங்கள் பார்த்து எடுத்து வாங்கிக்கலாம். மெயினாக இந்த மாதிரியான சாஃப்ட் காட்டனில் எக்கச்சக்கமான கலெக்ஷன் வந்து வச்சுருக்காங்க. ஒரு செவன் ஃபிஃப்டி எயிட் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சில் வரும். இதுக்கு எல்லாமே வந்து வித் ப்ளவுஸோடு வரும். பாந்தினி டிசைன் பத்திக் பேட்டர்னில் வரா மாதிரியான saree வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த saree வந்து இந்த நாராயண்பேட் saree சொல்லுவாங்க இல்லையா, அதில் வரக்கூடியது. Saree ஃபுல்லாக ப்ளெயினாக வந்துட்டு கீழே வந்து உங்களுக்கு கோல்டு சாரியில் வந்து ஒரு லாங் பார்டர் வந்து கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி இரநூத்தி நாற்பது ரூபா. இதில் வந்து ஒரு ஆறு கலர் கிட்ட அவைலபிளாக இருக்குது. மேலே வந்து உங்களுக்கு இது ஒரு தின் பார்டர் லைன் மாதிரி வரும். ஸோ அதில் வந்து பிளாக் நல்லா இருந்தது, டார்க் க்ரீன் இருக்குது, மெரூன் இருக்குது, பிங்க் வரும். லைட் கலர் அப்படிங்கும்போது பிங்க்கில் வரும். ஸோ ஒரு ஆறு ஏழு கலர் கிட்ட அவைலபிளாக இருக்குது. இதுவும் வந்து பாந்தினி டிசைன் அந்த பத்திக்கில் வந்து பார்டர் வரா மாதிரி கொடுத்துருக்காங்க. எழுநூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா அந்த ரேஞ்சில் வரும். ஸோ மோஸ்ட்லி வந்து நான் புதுசாக இருக்கக்கூடிய கலெக்ஷன் தான் காமிச்சிருக்கேன். இன்னும் வந்து வாயில் புடவை எல்லாமே வந்து உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி, மிக்ஸ்டு காட்டன் வந்து one seventy five, two fifty அந்த மாதிரி வந்து உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வச்சுருக்காங்க. நம்ம டெய்லி வேர்க்கு அந்த மாதிரி காட்டன் saree எடுப்போம் இல்லையா, அதுவுமே வந்து அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் செவன் ஃபிஃப்டி எயிட் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சுக்குள்ளேயே முடிஞ்சிடும். மல்மல் காட்டனில் வரக்கூடியது வித் பாம் பாம் வர வரா மாதிரியான கலெக்ஷன் வந்து அவைலபிளாக இருக்குது. சுங்குடி காட்டனும் நிறைய வெரைட்டி வந்து வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குது பாருங்கள். ஸோ சம்மருக்கு வந்து அழகாக வேர் பண்ணிக்கலாம். நம்ம கட்டினதே தெரியாத அளவுக்கு இருக்கும், லைட் வெயிட் அப்படிங்கிறதுனால. ஸோ ஆஃபீஸ் வேராக இருந்தாலும் சரி, நம்ம வீட்டுக்கு கட்டுறதா இருந்தால் கூட அழகாக வாங்கி வேர் பண்ணிக்கலாம். இது வந்து உங்களுக்கு அறநூற்றி ஐம்பது ரூபா கிட்ட வருது. அறநூற்றி எண்பது. ஃபைவ் ஃபிஃப்டிக்கு வந்து உங்களுக்கு கிடைக்கிது. ஃபோர் ஃபிஃப்டி கிடைக்கும். கரிஷ்மா காட்டன் நிறைய டிஃப்ரெண்ட் வெரைட்டி வந்து வச்சுருக்காங்க. நான் மேலோட்டமாக வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன். கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே வந்து உங்களுக்கு இந்த மாதிரியான காட்டன் saree அவைலபிளாக இருக்குது. இது வந்து இக்கட் பிரிண்ட் வரா மாதிரியான saree, இதுவும் நல்லா இருந்தது. கோட்டா காட்டனுமே வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. கோரா காட்டன், சில்க் காட்டன் நிறைய டிஃப்ரெண்ட் வந்து அவைலபிளாக இருக்குது. இது வந்து அறநூற்றி இருபத்தி நாலு ரூபா கிட்ட வருது. ஸோ மோஸ்ட்லி நான் டேக் காமிச்சிருக்கேன். காட்டன்லேயே மிக்ஸ்டு காட்டன் அப்படிங்கும்போது அதுவுமே நிறைய பேர் வாங்குறாங்க. ஸோ அதெல்லாம் ஒன் செவன்ட்டி ஃபைவ்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. இது வந்து சுங்குடி காட்டன் த்ரீ செவன்ட்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. உங்களுக்கு நல்ல லாங் பார்டர் வரா மாதிரி, செக்கு டிசைன்ஸ் வரா மாதிரி, குட்டி குட்டி கட்டம், பெரிய பெரிய கட்டம் அந்த மாதிரியான வெரைட்டி வந்து அவைலபிளாக இருக்குது. இது வந்து எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு ரூபா. ஸோ எல்லா சாரீக்குமே வந்து வித் ப்ளவுஸோடு தான் வந்து உங்களுக்கு கிடைக்கிது.
இதெல்லாம் வந்து சுங்குடி காட்டனில் டிஃப்ரெண்ட்டு டைப்பில் வரா மாதிரியான சாரீ. பத்திக் வரும் உங்களுக்கு, டை அண்ட் டை டிசைன்ஸ் வரும். செட்டிநாடு காட்டனில் செக்குடு டிசைன் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நிறைய ஃப்ளவர் பேட்டர்னில் வரா மாதிரியான செட்டிநாடு காட்டன் சாரீ நிறைய வச்சுருக்காங்க. காஞ்சி காட்டன், கல்யாணி காட்டன் எல்லாமே வந்து உங்களுக்கு ஓவரால் கிடைக்குது. இதுவும் நல்லா இருந்தது. ஒரு ஜரி மாதிரி கொடுத்துருக்காங்க. நார்மலாக ஒரு கோவிலுக்கெல்லாம் கூட கட்டிட்டு போகிற மாதிரியான சிம்பிளான காட்டன் சாரியில் ஜரி ஒர்க்கில் வரா மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மாதிரியான கலெக்ஷனுமே இருக்குது. இது எல்லாமே செட்டிநாடு காட்டனில் டிஃப்ரெண்ட்டு, அந்த கட்டம் வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பொடி கட்டம் வரும், கொஞ்சம் பெரிய கட்டம் வரா மாதிரி இருக்கும். சிங்கிள் கலர், மல்டி கலர், அதில் நிறைய வெரைட்டி வந்து உங்களுக்கு இருக்குது. த்ரெட் பார்ட்ரு வரும், ஜரி பார்ட்ரு வரும். ஃபைவ் சிக்ஸ்டி ஒன் வருது. டெய்லி வேர் மட்டும் இல்லாமல் நம்ம கொஞ்சம் வெளியே கட்டிட்டு போகிறதுக்கு ஒரு தௌசண்ட் ருபீஸ் மேலே வேணும் அப்படின்னாலும் உங்களுக்கு த்ரீ தௌசண்ட் வரைக்கும் காட்டன் சாரீ அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் வந்து உங்களுக்கு தௌசண்ட் மேலே வரும். ஜரி பார்ட்ரு வருது இல்லையா, ஸோ அதுலேயே ஜரி பார்ட்ரு வரும், த்ரெட் பார்ட்ரு வரும், ப்ளைன் வரும், புட்டா டிசைன்ஸ் வரும், ஒரு ட்ரெடிஷ்னல் பார்ட்ரு வரும், ஃபேன்சி பார்ட்ரு வரும். ஸோ டிஃப்ரெண்ட் இருக்குது. இது வந்து ரெண்டாயிரத்தி இரநூத்தி நாற்பது சாரி ரெண்டாயிரத்தி நானூற்றி பத்து ரூபா. இது நெகமம் காட்டனில் வரக்கூடியது. இதுவும் நல்லா இருந்தது. சேம் இதுவுமே வந்து உங்களுக்கு நல்லா வந்து ஃபுல்லாகவே வந்து ஹேண்ட் ஒர்க் மாதிரி இருக்கும். த்ரெட்லேயே கொடுத்துருப்பாங்க. செவன் ஃபார்ட்டி ஃபோர். இது எப்போவுமே வந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சாரீ நெகமம் காட்டன் எல்லாமே. அதில் வந்து உங்களுக்கு நிறைய பேஸ்டல் கலர் சார்ட்டில் வந்து வச்சுருக்காங்க. இந்த போச்சம்பள்ளியில் வரக்கூடியது வந்து பியூர்லேயும் கிடைக்கிது. இது வந்து மிக்சடில் வரக்கூடியது. செவன் ஃபிஃப்டி, சிக்ஸ் ஃபிஃப்டி அந்த மாதிரி வரும். இது சில்க் காட்டனில் வருது. வித் ப்ளவுஸோடு வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி எழுநூறுபா கிட்ட வருது. ஸோ இந்த மஸ்டர்ட் கலர் வந்து காட்டன் சாரியில் எப்போவுமே ரொம்ப அழகாக இருக்கும். மஸ்டர்ட், எல்லோ அதெல்லாம் நல்லா வந்து உங்களுக்கு காட்டன் சாரிக்கு எடுத்து கொடுக்கும். இந்த க்ரீன் கூட ரொம்ப நல்லாயிருக்கும். பொடி கட்டம் கேட்பாங்க இல்லையா, தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு ரூபா. கீழே வந்து டபுள் சைடுமே பார்டர் கொடுத்துருக்காங்க, ருத்ராட்சம் பார்டர் வரா மாதிரி. காட்டன் சாரிலேயே கங்கா ஜமுனா பார்டர் வரா மாதிரியான காட்டன் சாரீ நிறைய இருக்குது. உங்களுக்கு அது வந்து காஞ்சி காட்டனில் வரும். எயிட் ஃபிஃப்டி இதோட ப்ரைஸு. டபுள் சைடுமே பார்டர் கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாக ப்ளைனாக வரும். ஸோ பார்டர் வந்து நல்லா கிராண்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த டெம்பிள் பார்டர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும்.
அதுலேயே வந்து லைன் போட்ட மாதிரி என்ன டிசைன் இது. த்ரெட்டு ஃபுல்லாகவே த்ரெட்டில் கொடுத்துருக்காங்க. ஹேண்ட்லூமில் வருது. இது வந்து கங்கா ஜமுனா பார்டர் பாருங்கள். ஸோ ஒரு சைடு ஒரு கலர் வரும், இன்னொரு சைடு ஒரு கலர் வரும். தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் கிட்ட வருது. ஸோ சேம் டிசைனில் உங்களுக்கு வேறு கலர் ஆப்ஷனுமே அவைலபிளாக இருக்குது. நான் மேலே இருக்கக்கூடியது மட்டும்தான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். இதெல்லாம் வந்து இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடியது. ஸோ காதி காட்டனில் காட்டன் கிடைக்குது, டிஷ்யூவும் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இது அறநூற்றி முப்பத்தி எட்டு. ஸோ ஷாப்லேயே வந்து உங்களுக்கு இந்த ரேட்டு தான் இருக்குது. நீங்கள் வந்து ஆன்லைன்லலாம் நீங்கள் நிறைய பார்ப்பீங்க. எனக்கு காட்டன் சாரீ ரொம்ப பிடிக்கும்னு நிறைய வீடியோஸில் வந்து சொல்லியிருக்கேன். அதனால தான் காட்டன் சாரியை தேடி தேடி நான் போய் வீடியோ எடுத்து போடுவேன். அதில் இப்போ எனக்கு ரொம்ப பிடிக்கிறது பார்த்திங்க அப்படின்னா அந்த மங்களகிரி காட்டன், மங்களகிரி சில்கில் வரக்கூடியது ரொம்ப நல்லாயிருக்கு, லைட் வெயிட்டாக. இது வந்து ஆயிரத்தி இருபத்தி எட்டு. இந்த மாதிரியான கா காட்டன்லேயே வந்து உங்களுக்கு வித் ப்ளவுஸோடு கொடுத்துட்ருக்குறாங்க. கலம்கரி, ஸோ பிரிண்டட் ப்ளவுஸ் வரா மாதிரி இருக்கும். Pure cotton அதில் நிறைய இருக்குது பாருங்கள். ஸோ இது எல்லாமே வந்து உங்களுக்கு அந்த இதில் வரக்கூடியது. இது மங்களகிரி காட்டனில் வருது. ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ லைட் வெயிட் மட்டும் இல்லாமல் ரொம்ப ஃபேன்சியாகவும் இருக்குது. ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு. இதுக்கு வந்து உங்களுக்கு அந்த வைர ஊசி பேட்டர்னில் வந்து லைன் டிசைன் கொடுத்துருக்காங்க. வித் ப்ளவுஸோடு வருது. அதில் வரக்கூடிய கலர் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ எல்லா கலருமே ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு இது வந்து கோல்டன் கலர் வருதா, லைட் பிங்க் வரும், சில்வர் கலர் வருது. ரேட் வந்து உங்களுக்கு தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் கிட்ட வருது. இது தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். ஸோ ஒரே மாதிரி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. இதெல்லாமே ஃபாஸ்ட் மூவிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. நிறைய பேர் விரும்பி வாங்கக்கூடிய கலெக்ஷனில் இதுவும் ஒன்று. பேஸ்டல் கலர் சார்ட்டில் சில்க் காட்டனில் வரக்கூடியது. ஸோ மறுபடியும் நம்ம வந்து மங்களகிரி சில்க்குக்கு வந்துடலாம். ஸோ அந்த பிங்க் நல்லா இருந்தது. Sky blue, green, dark green, light green கலருக்கு ஏற்ற மாதிரி வந்து உங்களுக்கு அந்த பிரிண்டட் ப்ளவுஸுமே வந்து கலந்து வச்சுருக்காங்க. இதெல்லாம் ஃபேன்சி காட்டனில் வரும். Pure cotton தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். எல்லாமே வந்து த்ரெட் ஒர்க் தான். ஸோ உங்களுக்கு எப்படி வேணுமோ, என்ன பட்ஜெட்டில் வேணுமோ வாங்கிக்கலாம். REDHILLS Revathi store போனீங்க அப்படின்னா நம்ம எல்லா கடைகள்லையுமே கலந்து கலந்து காமிச்சிட்டு வரோம். உங்களுக்கு நியர்பை எந்த ஷாப் வந்து உங்களுக்கு பக்கத்தில் இருக்கோ நீங்கள் அங்கே போய் பார்த்து எடுத்து வாங்கிக்கலாம். சம்மர் அப்படிங்கிறதுனால இப்போவே ரொம்ப ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ சாரியாக இருக்கட்டும், குர்த்தியாக இருக்கட்டும், இல்லை சல்வார் எல்லாமே நம்ம காட்டனில் போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ரொம்ப சௌகரியமாக இருக்கும். இது வந்து அறநூற்றி முப்பத்தி எட்டு. எல்லாமே நான் ஐநூறுரூபாய்க்கு மேலே தான் காமிச்சிருக்கேன். நீங்கள் வந்து டேரெக்டாக போனீங்க அப்படின்னா அந்த one fifty, one seventy, two செவன்ட்டிக்கே வந்து நிறைய விதமான காட்டன் சாரீ அவைலபிளாக இருக்குது.
இது வந்து காட்டன் சாரீ கிடையாது, உங்களுக்கு அந்த சில்கில் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. காட்டன் சில்க்லேயே லைட் வெயிட் தான். இதுவும் வேர் பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இது காதி காட்டன் மாதிரி வச்சுருந்தாங்க. இதுவும் நல்லாயிருக்கும் வேர் பண்ணணும் அப்படின்னா. ஆயிரத்தி இருபத்தி எட்டு ரூபா. ஸோ காதியில் வந்து உங்களுக்கு எல்லாமே லைட் கலரில் வரா மாதிரி இருக்கும். ப்ளெயினாக தான் வருது, சும்மா ஒரு லைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க செல்ஃபாக. அதிலே வந்து பொடி கட்டம் போட்டு கீழே குட்டி பார்டருமே வந்து கிடைக்குது. நைன் ஃபைவ் ஃபிஃப்டி செவன் வருது. இதெல்லாம் வந்து உங்களுக்கு அந்த காதி காட்டனில் வரக்கூடியது. இது வந்து மங்களகிரி, நம்ம ஃபஸ்ட்டு ஒன்று பார்த்தோம் இல்லையா, அதிலே வந்து உங்களுக்கு லைட் கலரில் வரா மாதிரி தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கிட்ட வருது. சில்க்கு ரெண்டு கலர் வரும் ஒவ்வொரு இதுலேயுமே. நல்லா இருக்குது பாருங்கள். சிம்பிளாக இருக்கும், ஆனால் ரொம்ப நல்லாயிருக்கும் வேர் பண்ணணும் அப்படின்னா. ரெகுலராக வேர் பண்ணுறவங்க அந்த மாதிரி வாங்கிப்பாங்க. காட்டன் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஆர்கன்ஸா சாரீ எல்லாமே நிறைய டிஃப்ரெண்ட் கலரில் டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் வச்சுருக்காங்க. எல்லா பட்ஜெட்லேயுமே நம்ம வாங்கிக்கலாம். ஸோ இங்கே வந்து கோல்டு ஆஃபரும் போயிட்டுருக்கு. ஸோ ரீசெண்டாக அந்த வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் பாருங்கள். வேஸ்டேஜ்லேருந்து ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து லெஸ் பண்ணி கொடுத்துட்ருக்குறாங்க. ரம்ஜான் அப்படிங்கிறதுனால நிறைய நியூ வெரைட்டியுமே கொண்டு வந்திருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கட்டாயம் உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய், டேக் கேர்.